அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மை செல்வ சீமானாக மாற்றித்தரக்கூடிய இன்னும் பணப்பிரச்சனையை உடனடியாக நீக்கக்கூடிய மிக எளிமையான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோட அன்றாடம் 41 முறை ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தாலா ரிசுக்கில் உங்களுக்கு அபிவிருத்தியை ஏற்படுத்துவான். நீங்கள் பணத்துக்காக யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டிய சூழ்நிலையை அல்லாஹ் வைக்கவே மாட்டான். இன்னும் ரிசுக்கு உங்கள் வீடு தேடி வரும். உங்களோட தொழில்களில் வியாபாரத்தில் அல்லாஹ் தாலா பரக்கத் செய்வான். அந்த ஒரு சிறந்த திக்ரு என்ன அப்படின்னா அல்லாஹினுடைய அழகான ஒரு திருப்பெயர் யா அசீசு யா அல்லாஹ். இதனை ஒருவன் 41 நாட்களுக்கு 41 முறை தொடர்ந்து ஓதி வந்தால் அவன் பிறரிடம் தேவையற்றவனாகி விடுவான், சீமானாவான். எவ்வளோ ஒரு சிறப்பான விஷயம் பாருங்க. அல்லாஹினுடைய ஒவ்வொரு பெயருக்கும் நிறைய சிறப்புகள் இருக்குது. அதில் யா அசீஸ் அப்படிங்கிற பெயருக்கான சிறப்பு நம்மளை செல்வ சீமானாக்கும் அல்லாஹாலா. ஆனால் நம்ம நம்பிக்கையோடு நம்ம ஓதிட்டு வரணும். ஏன்னா அல்லாஹினுடைய எந்த பெயரை கொண்டு நம்ம துவா கேட்டாலும் எதை கேட்டாலும் அந்த பெயருக்குரிய தன்மையை அந்த ரப்பு நமக்கு கொடுத்தே தீர்வான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. அல்லாஹினுடைய பெயரை கொண்டு நம்ம துவா கேட்டால் நிச்சயம் அது கபூலாகும். அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அழகான அல்லாஹினுடைய திருநாமத்தை நீங்கள் தினமும் 41 முறை சும்மா விளையாட்டாக நீங்கள் சொல்லிட்டு வாங்க. அல்லாஹ் உங்களோட பண கஷ்டங்களை லேசாக்குவான். இன்னும் உங்களோட கடன் பிரச்சனையை நீக்குவான். உங்களோட வீடு தேடி ரிசுக்கு கொண்டு வந்து தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் பணத்தட்டுப்பாடு இருக்கிறவங்க, கடன் அதிகமாக இருக்கிறவங்க, மற்றவங்க கிட்ட பணத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடியவங்க இதை ஓதுங்க. நீங்கள் யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டிய சூழ்நிலையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கவே மாட்டான். வாழ்நாள் முழுவதும் நீங்கள் செல்வ சீமானாக வாழலாம். இதை அன்றாடம் 41 முறை ஓதுங்க. தொடர்ந்து 41 நாட்கள் நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அதற்குள்ளேயுமே அல்லாஹ் உங்களோட செல்வத்தில் நிறைய மாற்றங்களை கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அற்புதமான ஒரு குட்டி திக்ர் அல்லாஹினுடைய அழகான பெயரை நீங்கள் ஓதி பாருங்க. இதனுடைய பலன்களும் சிறப்புகளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.